உச்சகட்டமாக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராரு அப்படின்னா அது நூறு விழுக்காடு வரவேற்கத்தக்கது. அப்போது அரசியலை வந்து தீவிரமாக பேசாத இவர், நல்ல எடுத்துக்காட்டு சொன்னீங்க ஐயா பிரகாஷ்ராஜ். பிரகாஷ்ராஜ் அவர்கள் படத்தில் தான் பார்த்தீங்கன்னா வில்ல, ஆனால் அவர் வாயிலிருந்து வரக்கூடிய கொள்கை கேள்விகள்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஈட்டி மாதிரி பாயும். அதாவது எனக்கு படம் வாய்ப்பு வருது வரலை, எனக்கு அடக்குமுறை இருக்குது, அதெல்லாம் இருக்குது, உச்சக்கட்ட பிரதமராக இருந்தாலும் பரவாயில்ல நான் விமர்சனம் பண்ணுவேன். அப்போ அந்த இடத்துல நான் என்ன பார்க்குறேன்னா, அரசியலில் பிரதமரை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு பிரஜை அல்ல நடிகர் அப்படின்னும் போது பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து பிரதமருக்கு ஈக்குவலாக அந்த அந்த சப்ஜெக்டில் வர்றார். இதில் நியாயம் எது, இதில் அரசியல் எது, இதில் எது நல்லது கெட்டது, அதை வைத்து பேசும்போது சமமாக வராங்க. இதுதான் அரசியலோட ஒரு பெரிய ஒரு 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 கட்டமைப்பு. அப்போது அரசியல் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு தொடர் சங்கிலி. அப்போ இந்த தொடர் சங்கிலியில் நாளைக்கு வந்து இப்போ இன்னைக்கு விஜய் வந்திருக்காரு, நாளைக்கு தனுஷ் வரலாம், சிவகார்த்திகேயன் வரலாம், யார் வேணா வரலாம். இல்லை இவர்களை விட நன்றாக மக்கள் சேவை செய்யக்கூடிய ஒரு சுப்பனோ ஒரு குப்பனோ இல்லை ஒரு ஒரு ராக்காயியோ ஒரு பொன்னம்மாளோ வரலாம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா நம்ம வந்து அவர்களையும் நம்ம வந்து கடந்து போயிடுறோம். நம்ம வீட்டில் அப்பா சித்தப்பா பெரியப்பா கூட யாருன்னா அரசியல் ஆசை இருப்பாங்க, அவர்களுக்கு நம்ம தோள் கொடுக்கறதோ போய் நிற்கிறதோ கிடையாது. இல்லை நம்ம ஊரில் ஒரு அண்ணன் இருப்பார், நல்லது கெட்டதுக்கு நிற்பார், அவர் ஒரு கவுன்சிலராக இருப்பார். ஆனால் அவரை வந்து நம்ம பார்க்குற பார்வையே சின்ன பார்வையாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், விஜயை பெருசாக பார்ப்போம், அஜித்தை பெருசாக பார்ப்போம்.